அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி கரண்ட் அஃபேர்ஸில் ஜனவரி பதினாலு பதினஞ்சு இதற்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக மந்த்லியாக பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு two hundred questions three hundred questions படிக்கும்போது ரொம்ப லோட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ கொஸ்டின்ஸ் எது இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட்னு தெரியாமல் போயிடும். ஸோ நீங்கள் டெய்லி டெய்லி படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கரண்ட் அஃபேர்ஸையும் எளிமையாக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெலிகிராம் குரூப்பில் நம்ம ஷேர் பண்ணுறோம். ஸோ ஒரே பிடிஎஃப்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு கொஸ்டின்ஸ் ரொம்ப most important current affairs questions நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம டெஸ்ட்டுக்கு போயிடலாம். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின்ஸ் பாருங்கள். மத்திய அரசின் தூய்மை நகரங்களில் பட்டியலில் சென்னையின் இடம் என்ன? ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு தூய்மை நகரங்கள் பட்டியலை வெளியிட்டுச்சு. அது சென்னையுடைய பிளேசஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கான சரியான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஸோ முப்பத்தி ஏழாவது இடம் வந்து பார்த்திங்கன்னா சென்னை இடம் பெற்றிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்கள். நவீன வன உயிரின் மறுவாழ்வு மையம் சமீபத்தில் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஸோ ரீசெண்டாக நவீன வன உய் உயிரின் மறுவாழ்வு மையம் சமீபத்தில் எங்கே தொடங்கியிருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கான கரெக்டாக கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி. ஸோ கோயம்புத்தூர் அப்படிங்கிறதான் இதற்கான கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஒவ்வொரு கொஸ்டினுடைய வடிவம் பாருங்கள். ஸோ தமிழ்நாட்டை பற்றியே வருது. இப்போ பார்த்தீங்கன்னா தூய்மை ஸ்மார்ட் சிட்டி மாதிரி வர மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் வந்து தூய்மை நகரங்களை பற்றி கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ரெண்டாவது கொஸ்டின்ஸ் பாருங்கள், தமிழ்நாட்டை மென்ஷன் பண்ணி. ஸோ தமிழ்நாட்டு அப்படிங்கிறது ஒரு டாபிக் இருக்குது. ஸோ தமிழ்நாடு தொடர்பான இது மாதிரி ஏதாவது மையம் ஸ்டார்ட் பண்ணாலும் சரிங்க, ஏதாவது மியூசியம், வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிப்புகள், புதுசாக ஒன்று ஏதாவது புதுசாக ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சாங்கன்னா ஸோ அது தொடர்பான கொஷின்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டாக வந்துட்டுருக்கு. ஸோ அடுத்த கொஷின்ஸ் பாருங்கள், மூணாவது கொஷின்ஸ். ஸோ பா பாரஸ் சில்வர் லைன் அப்படின்னு என்ற பெயர் கொண்ட புதிய வகை பட்டாம்பூச்சி இனம் சமீபத்தில் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் என்ன ஒன்றுமே ஒன்றுமே கிடையாது. ஸோ புதிய வகை பட்டாம்பூச்சி வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதற்கான கரெக்டான ஆன்சர் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம், அப்புறம் சொல்லிடலாம். ஸோ இதற்கான கரெக்டான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. ஸோ மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கொஷின்ஸ் எப்படி கேட்குறாங்கன்னா ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா, கேரளா இது சம்மந்தமான கொஷின்ஸ் வந்து ரீசெண்டாக கண்டுபிடிப்புகள், அதாவது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வரும்பொழுது கண்டுபிடிப்புகள் சார்ந்து வரும்பொழுது ரீசெண்டாக இந்த பாரஸ் சில்வர் லைன் அப்படிங்கிற பேர் கொண்ட ஒரு புதிய வகை பட்டாம்பூச்சி சமீபத்தில் எந்த மலைத்தொடரில் கண்டுபிடிக்கப்பட்டது? கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மலைத்தொடர், ஏன்னா நம்ம ஜாகிரபி பேஸ் பண்ணி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா மலைத்தொடர் பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஷின்ஸ் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ்னு சொல்லலாம். அடுத்து பாருங்கள், தென்னிந்தியாவின் தூய்மை விருது எந்த மாவட்டத்திற்கு வழங்கப்பட்டது? ஸோ ஃபஸ்ட் கொஷின்ஸ் பார்த்தோம், அது இந்தியாவில் பார்த்துருப்போம். இந்த கொஷின்ஸ் பார்த்திங்கன்னா தென்னிந்தியாவின் தூய்மையான விருது எந்த மாவட்டத்திற்கு வழங்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா option B. So Nagapattinam, Nagapattinam மாவட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த டைம் தென்னிந்தியாவின் நான் தூய்மை விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்கள், கொரோனா, ஓகேங்களா, கொரோனா உடல் காத்தோம் உயிர் காத்தோம். ஸோ கொரோனானால் உடல் காத்தோம் உயிர் காத்தோம் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? ஸோ இந்த புத்தகத்தை வந்து யார் எழுதின்னு சொல்லியிருக்காங்க. இது புக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒத்திகை சம்மந்தமாக, புக்ஸு சம்மந்தமாக, ஓகேங்களா, இது மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த புத்தகத்தை வந்து யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸோ சுப்பிரமணியம், ஓகேங்களா, சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா சுப்பிரமணியம் அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த புத்தகத்தை எழுதியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்கள். இந்த ஆண்டிற்கான ஹரிவராசனம், ஓகேங்களா, விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஓகேங்களா, இந்த ஆண்டிற்கான ஹரிவராசனம் விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. இந்த கொஸ்டின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவார்டு பேஸ் பண்ணி விருதுகள், ஸோ அவார்ட் பேஸ் பண்ணி வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் ரிப்பீட்டாக வந்துட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் படிச்சுக்கோங்க, ஓகேங்களா. ஒன் வேர்டில் கொஸ்டின்ஸ் படிக்கும் போது நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ வீரமணிதாசன், ஸோ வீரமணிதாசன் அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் ஹரிவராசன் விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்கள், ஏழாவது கொஸ்டின்ஸ். டெஸ்ட் அட்லஸ் என்ற இணையதளம், அந்த ஒரு இணையதளம் ஒரு வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா உலகின் மிகச்சிறந்த அரிசியாக இந்தியாவின் எந்த அரிசி தேர்வு செய்யப்பட்டுள்ளது? ஸோ மிகச்சிறந்த ஒரு அரிசியாக எந்த அரிசி வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க? இது ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லலாம், ஒரு ஃபேமஸானு சொல்லலாம். ஏன்னா உலக அளவில் ஒரு ரைஸை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த வெப்சைட் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஃபஸ்ட்டு பார்த்தலாம். So option B, so basmati rice, ஓகேங்களா, பாஸ்மதி அரிசி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் உலகின் மிகச்சிறந்த ஒரு அரிசி அப்படின்ட்டு சொல்ல வராங்க. ஓகேங்களா. அடுத்த கேள்வி பாருங்கள், இந்திய இராணுவ தினம். ஸோ இந்திய இராணுவம் தினம், ஓகேங்களா. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாலிட்டி புக் பார்த்தீங்கன்னா எயித்தில் கொடுத்துருப்பாங்க, பார்த்தா தெரியும். ஸோ இந்திய இராணுவ தினம், ஸோ தினங்கள் பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தினங்கள் பொறுத்தளவுக்கு ஜனவரி மாதம் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி டிசம்பர் வரைக்கும் எல்லா தினங்களும் படிக்கணுமானா கண்டிப்பாக படிக்க தேவையில்லை. ஸோ தினங்கள் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாலிட்டி படிக்கிறீங்கன்னா பாலிட்டியில் இது மாதிரி இந்த ஏரியா கொடுத்துருப்பாங்க. ஸோ ஜாகிரஃபின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபியில் சில மலைகள் தினம் பார்த்துருப்போம். ஸோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்கும் நீங்கள் சயின்ஸ் எடுத்திங்கன்னா சயின்ஸ்லேயும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை சார்ந்து வரக்கூடிய தினங்கள் படித்தாவே நீங்கள் அந்த தினங்கள் அந்த அந்த டேஸ் சம்மந்தமான எல்லா டேட்டாவும் நம்ம அப்டேட் பண்ணிடலாம். ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து ஒன்றாந்தேதியிலேருந்து, அதாவது ஜனவரி மாதத்துலேருந்து டிசம்பர் எண்டு வரைக்கும் நம்ம கம்பல்சரி நம்ம எல்லா டேட்டாவும் படிக்கணுங்கிறது கிடையாது. ஸோ விஷயங்கள் தெரியும் போது இன்றைக்கி என்ன நாள், ஸோ அது தொடர்பான கொஸ்டின்ஸ் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா. அதனால் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது தான். ஆனால் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுறக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூல் புக் இருக்கக்கூடிய விஷயங்களை கம்ப்ளீட் பண்ணுங்கள், அப்போ தான் நம்ம இது பண்ண முடியும். ஸோ இதற்கான சரியான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, ஸோ ஜனவரி பதினஞ்சு அப்படிங்கிறது தான் இதற்கான சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டிலிருந்து தற்போது வரை, ஸோ ஒரு ரேஷியோ வந்து வெளியிடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டிலிருந்து தற்போது வரை தமிழகத்தில் காணாமல் போனவர்கள் எத்தனை பேர் என்று ஆர்டிஐ மூலம் தெரிய வருகிறது. ஸோ ஆர்டிஐ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தகவல் உரிமை சட்டத்தின் மூலமாக ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து தமிழகத்தில் வந்து இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இப்போ வரைக்கும், ஸோ ஒரு டென் இயர் அப்படின்னு கனெக்ட் பண்ணால் கூட, ஸோ எத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா காணாமல் போயிருக்காங்க தமிழ்நாட்டில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ டேட்டா பேஸ் பண்ணி வரக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த இது வரும்போது பார்த்திங்கன்னா இதற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஸோ ஆறாயிரம் பேர் வந்து பார்த்திங்கன்னா காணாமல் போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ரேஷியோ வந்து கிடச்சிருக்கு ஆர்டிஐ மூலமாக. ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள், யாருடைய ஆட்சி காலத்தில் ஸோ யாருடைய ஆட்சி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு என மாட் தமிழ்நாடு என்று மாற்றம் செய்யப்பட்டது? ஸோ பார்த்துருப்போம். இதுக்கான சரியான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஸோ அண்ணா காலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடுன்னு பேர் மாற்றிருப்பாங்க. அடுத்த கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த டூ டேஸ்க்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் நாள், அதாவது பதினாலு பதினஞ்சு இந்த டேக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் பத்து தான் பார்த்துருக்கோம். So most important. So இதில் வரும்போது பார்த்திங்கன்னா இதுக்கான ஆன்சர் வந்து கீழேயே நம்ம ஒரே பிடிஎஃபாக வந்து கொடுத்துட்டோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அந்த பிடிஎஃப் நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் விஆர்டிஎன்பிசின்னு சொல்லி அகாடமின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதில் ஷேர் பண்ணுறோம். ஸோ அதில் எடுத்து ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஒரு டைம் வந்து நீங்கள் தினமணி பேப்பர், ஹிந்து எல்லா மேக்ஸிமமும் நீங்கள் படிச்சுட்டு ஒன் டைம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். பண்ணதுக்கப்புறம் கீழே ஆன்சர் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அதை பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட்ஸ் வந்து நம்ம ஏற்றிடலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம மந்த்லி மொத்தமாக லோட் பண்ணி படிக்கிறத விட ஸோ டெய்லி டெய்லி பத்து விஷயங்கள் நீங்கள் அப்டேட் பண்ணால் கூட கிட்டத்தட்ட முப்பது நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு கொஷின்ஸ் ஆச்சு. ஸோ அதை பிளான் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நாளைக்கான வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா பதினாலு பதினஞ்சு பார்த்துருக்கோம். ஸோ நாளைக்கான வீடியோவில் பதினாறு பதினேழு இதற்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். ஓகேங்களா?